அனைவருக்கும் வணக்கங்க. இன்னைக்கு நாம் பார்க்க போகிற மிக மிக முக்கியமான பதிவு, நாளை செவ்வாய்க்கிழமை பதினேழு ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு புரட்டாசி ஒன்று, புரட்டாசி முதல் கிழமை. அது மட்டும் இல்லாமல் பௌர்ணமியும் கூடிய இந்த நாளை நம்ம எப்படி வழிபாடு செய்யணும், பெருமாளை எப்படி நம்ம வீட்டுக்கு அழைக்கணும், அவருக்கு பிடித்த ஒரு பானகம் எப்படி செய்யறது அப்படிங்கிற பற்றின முழு தகவலை இந்த வீடியோவில் போய் பார்க்க போகிறோம். மறக்காமல் நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டனை கிளிக் பண்ணி ஆளுங்கிற ஆப்ஷனை நீங்கள் கிளிக் பண்ணிங்கன்னா தான் நான் போடக்கூடிய டெய்லி அப்டேட் உங்களுக்கு வந்து சேருங்க. சரி, எப்படி வழிபாடு செய்யணும்? திங்கக்கிழமை இன்னைக்கு நீங்கள் வீடெல்லாம் சுத்தம் பண்ணிடுங்க. சுத்தம் பண்ணதுக்கப்புறம் என்ன பண்ணணும்னா, நாளை காலையில் ஐந்துலேருந்து ஆறு மணிக்குள்ளே முடிந்தால் இந்த நேரத்தை நீங்கள் பயன்படுத்திக்கோங்க. இல்லை அப்படின்னா உங்களுக்கு எந்த நேரம் சௌகரியமாக இருக்கோ அந்த நேரத்தை தேர்வு செஞ்சுக்கோங்க. என்ன பண்ணணும் அப்படின்னா, வெளியில் உங்கள் வாசப்படியில் ஒரு தாம்பழ தட்டில் ஒரு வாழை இலையை விரிச்சுக்கோங்க. விரிச்சிட்டு வாழை இலை இல்லை அப்படின்னா ஒரு மணப்பலகை வச்சு மணப்பலகைக்கு மேலே ஒரு சிகப்பு துணியோ இல்லை பச்சை கலர் துணியோ விரித்து மேலே பெருமாள் படம் வச்சுக்கோங்க. பெருமாள் படம் இல்லை அப்படின்னாலும் நீங்கள் மகாலட்சுமி தாயாரோட படம் வச்சுக்கோங்க. எந்த அவதாரத்தில் இருக்கக்கூடிய பெருமாள்னாலும் நீங்கள் வச்சுக்கலாம். கிருஷ்ணர் இருக்காருன்னா கிருஷ்ணர் வச்சுக்கலாம், ராமர் இருக்காருன்னா ராமர் படம். எந்த அவதாரத்தில் இருக்கக்கூடிய பெருமாள் படத்தையும் நீங்கள் அந்த மணப்பலகை மேலே வச்சுட்டு படம் நல்லா தொடச்சி இன்றைக்கே சுத்தம் பண்ணி வச்சுருங்க. அந்த படத்தில் மஞ்சள் குங்குமம் சந்தனம் போட்டு வச்சு துளசி மாலை இருக்கு இல்லைங்களா, துளசி மாலை சாத்திருங்க. சாத்திட்டு பெருமாளுக்கு தீப தூப ஆராதனைகள்லாம் காமிச்சு பெருமாள் கிட்ட நல்ல மனசார பிரார்த்தனை பண்ணிக்கோங்க. இந்த புரட்டாசி மாதம் முழுவதும் உனக்கு நான் செய்கின்ற வழிபாடு அனைத்தையும் நீ ஏற்று எங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய இந்த குறைகள் எல்லாம் நீ தீர்த்து வைக்கணும், கடன் பிரச்சனை பண பிரச்சனை எல்லாமே தீர்த்து வைக்கணும் அப்படின்னு மனசார பிரார்த்தனை பண்ணிக்கோங்க. பிரார்த்தனை பண்ணி அப்படியே ஒரு காமாட்சி அம்மன் விளக்கு முதலே ஏற்றுருங்க. ஏற்றுனதுக்கப்புறம் அப்படியே அந்த பெருமாள் படத்தை எடுத்துகிட்டு வந்து உங்கள் பூஜை அறையில் வச்சுருங்க. வச்சதுக்கப்புறம் பெருமாளுக்கு நெய்வேத்தியமாக நீங்கள் என்ன செய்கிறீங்களோ அது வைங்க. எதுவுமே செய்ய முடியல அப்படின்னா காய்ச்சின ஒரு டம்ளர் பால் வச்சுக்கோங்க. வச்சதுக்கப்புறம் நான் சொல்லக்கூடிய ஒரு பானகம் தயார் செஞ்சு வைங்க. அந்த பானகத்துக்கு ஒரு கப்பு தண்ணி எடுத்துக்கோங்க. ஒரு பஞ்ச பாத்திர செட்டில் ஒரு கப்பு தண்ணி எடுத்து அதில் நாட்டு சர்க்கரை, கொஞ்சமாக சுக்கு பொடி, ஏலக்காய் பொடி, கொஞ்சமாக ஒரே ஒரு சிறு துளி அளவு பச்சை கற்பூரம், அப்புறம் நீங்கள் வந்து துளசி அஞ்சு துளசி இலை சேர்த்து நீங்கள் அப்படியே கலக்கி வச்சுடுங்க. இது வந்து பெருமாளுக்கு ரொம்ப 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 பிடிச்ச ஒரு பானகம். இந்த பானகத்தை எதுவுமே செய்ய இல்லைனாலும் இந்த பானகத்தையாவது செஞ்சு வைங்க. செஞ்சு வச்சதுக்கப்புறம் மனசார ஓம் நமோ நாராயணாய போற்றி அப்படின்னு நூற்றி எட்டு முறை சொல்லுங்கள். நூற்றி எட்டு முறை சொன்னதுக்கப்புறம் அருகில் ஏதாவது பெருமாள் கோயில் இருக்குது அப்படின்னா மறக்காமல் போய் தரிசிச்சுட்டு வாங்க. தரிசிச்சுட்டு வந்ததுக்கப்புறம் மாலை ஆறு மணிக்கு மேலே சத்தியநாராயண பூஜை செய்யலாங்க. சத்தியநாராயண பூஜை எப்படி செய்கிறது, எளிமையாக எப்படி நம்ம வீட்டில் செய்கிறது அப்படிங்கிறத அடுத்த பதிவில் நான் கொடுக்க இருக்கிறேன். மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க.